வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பழத்தில் வந்து அதாவது பழம்பொரி செய்ய போகிறோம். பழம்பொரி மலையாளத்தில் பழம்பொரிம்பாங்க, அது பனானா ஃப்ரை. இப்போ இதுக்கு வந்து தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துக்கலாம். மைதா 1.5 கப்பு, இது வந்து உப்பு தேவையான அளவு, சர்க்கரை தேவையான அளவு, கடல மாவு வந்து 1.5 டீஸ்பூன், இது வந்து மஞ்சத்தூள் தேவையான அளவு, அப்புறம் வந்து இட்லி சோடா வேணும்னா போட்டுக்கலாம். இல்லைனா ஊற வச்சு ஒரு மணி நேரம் மாவு கலக்கி வச்சுட்டு ஊற வச்சு போட்டிங்கன்னா நல்லா பஞ்சு போல் இருக்கும். அப்புறம் சுடு தண்ணி வந்து சுடு தண்ணியும் வேணும். அப்புறம் மிக்ஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இப்போ மைதா வந்து 1.5 கப் எடுத்திருக்கேன். மைதா வந்து 1.5 கப் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் கரைக்கணும். இப்போ சுடு தண்ணி தான் அப்பப்போ விட்டு கலக்கணும். கட்டி இல்லாமல் இருந்தால் தான் மாவு எந்த அளவுக்கு நீங்கள் கலக்கி விடுறீங்களோ அந்த அளவுக்கு பஞ்சாக இருக்கும். இது கட்டி இல்லாமல் இருக்கணும். இப்போ இதோட அரிசி மாவு சேர்த்திக்க போகிறோம். அரிசி மாவு வந்து 1.5 டீஸ்பூன். 3 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணி விட்டு சேர்த்துக்கலாம். அடுத்தது கடல மாவு. கடல மாவு வந்து 1.5 டீஸ்பூன்.
அடுத்தது சர்க்கரை தேவையான அளவு. இனிப்பு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் கொஞ்சம் பழமும் இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தகுந்த மாதிரி இனிப்பு கொடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக தான் சாப்பிடுவாங்க. அடுத்தது மஞ்சத்தூள், கலருக்கு கொடுக்குறது. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதோட கொஞ்சம் சோடா சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம இப்பயும் செய்கிறதுனால கொஞ்சம் சோடா சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் செய்யலாம். நம்ம புதுசாக தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது ஏதோ சின்ன சின்ன மிஸ்டேக் இருந்தால் இல்லை பெருசாகவும் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ தான் எங்கள் பையன் அதையும் எடுக்கிறான். இப்போ வந்து பழத்தை வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பீஸ் போட்டு வச்சுக்கலாம். இது கொஞ்ச நேரம் ஊறட்டும். கொஞ்சம் பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும். பையன் நீல வாக்கில் வாங்கிட்டு வர சொன்னேன், அவன் இந்த பழம் தான் இருந்ததுன்னு வாங்கிட்டு வந்துட்டான். ரொம்ப கொஞ்சம் ரொம்ப பச்சையாக இருக்குது.
இது கொஞ்சம் பரவாயில்ல, இது எடுத்துக்கலாம். இதை வந்து இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கணும். பஜ்ஜிக்கு போடுற மாதிரி பீஸ் போட்டு எடுத்துக்கணும். இது நீள வாழைப்பழமாக இருந்துச்சுன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அப்படி தான் போடுவாங்க. நம்ம சேனல் பேர் வந்து சாயாக்கடி. சாயாக்கடி அதாவது ஈவினிங் டைம் வந்து பசங்களுக்கு இந்த வடை சாயா கொடுக்குறப்ப இந்த கடிங்கிறது வந்து ஸ்நாக்ஸ் கொடுக்குறோம்ல, அது வந்து கடின்னு சொல்லுவாங்க. அதனால சரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டும்னு நான் அப்படி கொடுத்துருக்கேன். நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது தப்பு இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள், சரி பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால கணக்காக ஊற்றிருக்கோம். இப்போ இதுவே இதை எடுத்து எடுத்து முடிச்சிடலாம். இந்த இதுக்கு கணக்காக இருக்கும்.
எண்ணெய் நல்லா காயட்டும். இதோட ரவை சேர்த்துக்கிட்டிங்கன்னா எண்ணெய் இழுக்காது. அதாவது இது கலக்கிறப்ப, இது நான் ஃபஸ்ட் டைம் சாம்பிளுக்கு செய்யல, கலக்கலான்றதை சேர்த்திக்கல ரவை. நீங்கள் சேர்த்துனீங்கன்னா எண்ணெய் வந்து அதிகமாக இழுக்காது. இரும்பு சட்டிங்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் இழுக்காது. சரி, இப்போ நம்ம போடலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இதை நல்லா இப்படி தொட்டு நம்ம நீர வாழைப்பழமாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சரி, பையன் சரி போய் வாங்கிட்டு வந்துட்டான். சரி, மறுபடியும் எங்கே அவன் அனுப்புறது? திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, ஒட்டாமல் எப்படி வந்திருக்குன்னு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், செய்முறை தான். இது ரெண்டும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா மஞ்சள் தூள் போட்டதுனால அந்த கலருக்கு வந்திருக்கு, நல்லாயிருக்கு. எண்ணெயும் அதிகமாக இழுக்கல பாருங்கள், எடுத்தோடனே ட்ரை ஆயிடுச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள். இதோட வந்து நான் பசங்களுக்கு வந்து அதாவது சாயா வந்து வர டீ, அதாவது சாயா வைக்க போகிறேன். சாயா வச்சு இது கடி இதோடு கொடுக்க போகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எப்படின்னு ஏதோ சின்ன சின்ன தவறுகள் இருந்தாலும் எங்ககிட்ட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அதை சரி பண்ணிக்கிறோம். Bye friends.